ஒரு மனிதனை சிலையாக செதுக்குவதற்கு துணையாக இருப்பது வாழ்க்கை துணை. அதை பத்தி பேச வந்திருக்கையா.
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் வெறும் கல்லா கிடக்குறான்.
நிச்சயமாயா.
கல்யாணம் ஆன பிறகுதான் சிலையா மாறுறான். அவர் சொன்ன வாதம் அதுதான்.
ஊரும் உலகமும் மதிக்கிற அளவுக்கு செதுக்கிறாளே அவதாய தாரம், அவள்தான் நம் வாழ்க்கையின் ஆதாரம்.
ஏ அப்பா, அவ இல்லைன்னா வாழ்க்கையே சேதாரம்.
கண்டிப்பா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. உலக பொது உடைமையை சொன்ன காரல் மார்க்ஸ் இருக்கார்ல, அவரு உலக தொழிலாளர்களுக்காண்டி ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். மூலதனம் என்கின்ற அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தது அவருடைய மனைவி ஜென்னி மார்க்ஸ் அவர்கள். அந்த புத்தகத்தை காரல் மார்க்ஸ் எழுதுகின்ற பொழுது அந்த ஜென்னி அவர்கள் பசியும் பட்டினியுமா இருந்தாங்க.
ம்
அவங்க அவருடைய வாரிசை சுமந்தாங்க, கூடவே வறுமையை சுமந்தாங்க.
சபாஷ். ம்
அப்படிப்பட்ட ஜென்னி அவர்கள் அவருக்கு உறுதுணையா இருந்ததுனால தான் இன்னைக்கு உலக வரலாற்றில் காரல் மார்க்ஸ் தெரிகிறார்.
சபாஷ் சபாஷ். அப்போ வாழ்க்கை துணை தான்.
வாழ்க்கை துணை தான் ஐயா.
ம்
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுனா அது நடிப்பு.
சரி.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறணும்னா அதுக்கு தேவை படிப்பு.
ஆ
பட்
எல்லாம் எல்லாம் இன்னொரு தடவை சொல்லுங்க.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுனா அது நடிப்பு.
நடிப்பு,
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறணும்னா அதுக்கு தேவை படிப்பு.
அதுக்கு தேவை படிப்பு. சபாஷ் சபாஷ். ஆ ஆ
பட்டு தெரிஞ்சா அது அனுபவ பாடம். படாமல் தெரிஞ்சுக்கிறணும்னா அதுக்கு தேவை கல்வி பாடம்.
கல்வி பாடம். அருமை.
அதனால் படிப்பு தான் பேச வந்திருக்கேன், கல்வி தான் பேச வந்திருக்கேன் ஐயா.
கல்விதான் துணை, அவ்வளோதானா?
ஆ, கல்வி தான் துணைங்கன்னு பேச வந்திருக்கேன். ஆ.
சபாஷ்.
எழுதுகோல் எடுத்து கவிதை எழுத நினைக்கின்ற பொழுதெல்லாம் தமிழ் பெண்ணிடம் தனது நெற்றியை காட்டி திலகம் வைக்கச் சொன்னான் பாரதி.
ஆஹா. ஆ
இந்திய தாயின் மேலே படர்ந்த வெள்ளை நோய்க்கு மருந்து பூசியவன் அவன்.
ஓ
அவன் எழுதிய பாஞ்சாலி சரித்திரம் அடிமை தலையில் கட்டுண்டு கிடந்த இந்திய தாயை நினைவில் வைத்து எழுதப்பட்ட சரித்திரம்.
ம்
அந்த பாரதியே தேடி உன்னை அழைத்தேன் முத்துமாரி, எனக்கு தேவையெல்லாம் தந்திடுவாய் முத்துமாரி என்று சொல்லியிருக்கிறார்.
கடவுள் துணை.
எங்கெங்கும் காணினும் சக்தியடா, ஏழு கடல் அவள் வண்ணமடா என்று பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். சுலைமான் என்ற ஒரு பக்தர் மரணத்திற்கு பின்பு சொர்க்கத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். இறைவன் சுலைமானை பார்த்து கேட்கிறார், மகனே, உனக்கு எதனால் இந்த இனிமையான சொர்க்கம் கிடைத்ததென்று நினைக்கிறாய் என்று சுலைமானை பார்த்து கேட்கிறார். இறைவா, தவறாமல் உன்னை ஐந்து வேளை தொழுதேனே, அதற்காக இந்த இனிமையான சொர்க்கம் கிடைத்ததென்று சுலைமான் இறைவனிடத்திலே சொல்லுகிறார். இறைவன், இல்லை இல்லை, வாழ்நாளிலே ஒருவேளை என்னை நீ தொழ மறந்து விட்டாய், அதற்காக இந்த சொர்க்கத்தை நான் உனக்கு பரிசாக கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இறைவன் சிரித்தாராம். உடனே சுலைமான், என்ன ஆச்சரியம், இறைவனை தொழ முடியாமல் போனதற்கு சொர்க்கம் பரிசா என்று சுலைமான் மருண்டு அப்படின்னு நிற்கிறாராம். அப்பொழுதுதான் இறைவன் மெகா சீரியல் மாதிரி முன் ஜென்மத்தை போட்டு காட்டுறாராம். புலர் காலை பொழுதிலே பள்ளிவாசலின் அழைப்பொலி கேட்டு நீ வேக வேகமாக நடந்து வந்தாய் மகனே. வருகின்ற நேரம் ஒருவர் மார்கழி மாசம் கடுமையான குளிர்காலம் வரும் பொழுது ஒரு சின்ன பூனைக்குட்டி குளிரிலே நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த பூனைக்குட்டியை எடுத்து உன் மார்பிலே அணைத்து உன்னுடைய உடல் சூட்டை அந்த பூனைக்குட்டிக்கு கொடுத்து உன்னுடைய விரலால் அந்த பூனையின் மெல்லுடலை நீவி அது யதாஸ்தானம் பெறும் வரை அந்த பூனையின் அருகிலே நீ காத்து கொண்டு இருந்தாய் மகனே. அதற்குள்ள எல்லோரும் தொழுகையை முடித்து அவரவர் அவங்க இல்லத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு பூனைக்குட்டியின் உயிரை காப்பாற்றுவதற்காக என்னையே மறந்தாயே, அதுக்காக தாண்டா உனக்கு சொர்க்கத்தை பரிசாக கொடுத்தேன் என்று சொன்னாராம். இதைத்தான் ஈஸ்வர தத்துவம் அனைத்து உயிர்களிடத்திலும் இறைவன் வியாபித்திருக்கிறான் என்று சொல்லி இருக்கிறது ஐயா.
கடவுள் துணை.
கடவுள் துணையே, கடவுள் துணையே.
ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் அன்று, என்று கல்வி இல்லாத மனிதன் கால் மனிதன் யா.
சரி. ஓ, சபாஷ் சபாஷ்.
பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணான்னு சொல்றோமேயா, அவர் வந்து அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நோய்வாய்ப்பட்டு விட்டார்.
சரி.
இந்தியாவில் மருத்துவம் செய்கின்ற பொழுது அந்த மருத்துவம் அவருக்கு துணை செய்யவில்லை. உடனடியாக அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்காவுக்கு Arignar Anna அவர்கள் செல்கின்றார்கள். அங்கே சென்றவுடனே அவருடைய உடல் பரிசோதிக்கப்படுகிறது. அப்படி பரிசோதிக்கின்ற பொழுது மருத்துவர்கள் அங்கே உடனடியாக உங்களுக்கு அறுவை சிகிச்சை தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அண்ணா சொல்றாரு, ஐயா எனக்கு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் கையில் இருந்து இங்கிருந்து கொண்டு போன புத்தகத்தை படிப்பதற்கு இன்னும் கொஞ்சம் இருக்கிறது, அதற்கு ரெண்டு நாள் தேவைப்படும், அதை படித்து முடித்தவுடன் எனக்கு அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என்று கேட்டார் ஐயா.
சபாஷ் சபாஷ்.
அவர் இருந்த பொழுதும் அவருக்கு பெருமை தேடி தந்தது அந்த கல்வி. அவர் இறந்த பின்பும் அவர் படைப்புகளால் இன்று வரை பெருமை பேசிக்கொண்டு அவரை சிறப்பித்தது கல்விதாயா.
நம் நாட்டு பெண்கள்லாம் நிலாவை காமிச்சு தான் தன்னுடைய குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுவாங்க. ஆனா சுனிதா வில்லியம்ஸ் என்ற பெண்மணி தனி ஒரு நபரா துணிச்சலோடு அந்த நிலாவுக்கே போயிட்டு வந்திருக்காங்களே சார்.
இப்ப இப்ப மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மறுபடியும் போறாங்க சுனிதா வில்லியம்ஸ். ஆ.
அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருந்த துணிச்சல் தானே சார். மாவீரர் அலெக்சாண்டர் போரஸ் என்ற மன்னர் கிட்ட வந்து சொல்றாராம், போரஸ் நான் உன்னை எப்படி நடத்தணும்னு.
ம்.
அதுக்கு போரஸ் சொல்றாரு, போரஸ் துணிச்சலா சொல்றாரு, நீங்க என்ன ஒரு மன்னன் போல தான் நடத்தணும்னு. அதை க அதை கேட்டுட்டோனே அலெக்சாண்டர் சொல்றாராம், உன்னை நான் வந்து சிறைக்குள்ள உன்னை அடைக்கும் போது கூட நீ துணிச்சலா பதில் சொல்றியேன்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டையே அவருக்கு கொடுத்தாராம் சார்.
ம். ம் துணிவு தான்.
விடிந்து எழுந்தவுடன் கிடைப்பது துணிவல்ல, விழுந்து எழுந்தவுடன் கிடைப்பதுதான் துணிவு.
அருமை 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 அருமை.